நமஸ்காரம் எல்லாருக்கும். நான் உங்களோட Astrologer Shyam பேசுகிறேன், ஆத்மசுத்தி அஸ்ட்ராலஜிலேருந்து. இந்த கிரிக்கெட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு கிரேஸ் இருக்கோ அது மாதிரி டென்னிஸ்லேயும் வந்து மிகப்பெரிய ஒரு கிரேஸ் வந்து நிறையா பேருக்கு உண்டு. ஸோ டென்னிஸை வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணக்கூடிய எத்தனையோ பேரை நான் பார்த்துருக்கேன். ஸோ ஒரு ஒரு பீரியட்லேயும் ஒரு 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 காலகட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெவ்வேறு பீப்புள் வந்து சூப்பர் ஸ்டார்ஸாக இருப்பா, அந்தந்த ஜோனில் லெஜெண்டரியாக இருப்பா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Andre Agassi, Pete Sampras, Monica Seles, Steffi Graf, இந்த மாதிரி நிறையா விம்பிள்டன் வின் பண்ணவாளாக இருக்கட்டும், இல்லை கிராண்ட் ஸ்லாம்ஸ் வின் பண்ணவாளாக இருக்கட்டும், எத்தனையோ பேர் அந்த மாதிரி ஒரு ஒரு பீரியட்லேயும் லெஜண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ரஃபேல் நடாலாக இருக்கட்டும், ஜோகோவிச்சாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் அந்த சூப்பர் ஸ்டார்ஸுங்கிறது வந்து மாறிண்டே இருப்பா. அப்படி இருக்கும்போது இப்போ அரைசிங்கில் இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார்ஸ் யார் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு க்யூரியஸான ஒரு விஷயமா இருக்கும் டென்னிஸ்னுடைய பிரியர்களுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது யூஎஸ் ஓப்பன் டென்னிஸை வின் பண்ணக்கூடிய யார் வந்தாலும் அவள் வந்து மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டாராக வருவா. சூப்பர் ஸ்டார் இன் தி மேக்கிங்னு சொல்லலாம். அவள் தான் வந்து ஃப்யூச்சர் சூப்பர் ஸ்டார்ஸ்னு சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது 2024 யூஎஸ் ஓப்பனை வந்து வின் பண்ண செப்லங்காவாக இருக்கட்டும், இல்லை ஜானிக் சின்னராக இருக்கட்டும், ஸோ இவாள்லாம் வந்து அடுத்து வரக்கூடிய சூப்பர் ஸ்டார்ஸ் கேண்டிடேட்ஸாக இருக்கட்டும், இல்லை ரீசெண்டாக வின் பண்ண அல்கராஸாக இருக்கட்டும், ஸோ இவா தான் வந்து டென்னிஸில் அடுத்து வரக்கூடிய சூப்பர் ஸ்டார்ஸ் அப்படிங்கிறத வந்து நான் மிகப்பெரிய ஒரு இதோட தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஜோகோவிச்சினுடைய அந்த ஒரு லெஜெண்டரி ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறது என்னென்னைக்குமே இருக்கும். பட் கரியரை பொறுத்த வரைக்கும் கிராஜுவலாக one by one after the other, one after the அதர்னு அந்த ஸ்லோவாக அந்த டிக்ளைன்ங்கிறது வந்து நடக்கும். And so Federer, Nadal, ஜோகோவிச், so இந்த மாதிரி லெஜெண்டரி பிளேயர்ஸ் எக்கச்சக்க கிராண்ட் ஸ்லாம்ஸ்லாம் வின் பண்ணவா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பீப்புள் இருந்த காலகட்டம் போக அடுத்த சூப்பர் ஸ்டார்ஸ் வந்து வர ஆரம்பிச்சுட்டா. ஸோ அதை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோவில் பேசுகிறேன். கீப் வாட்சிங் the space. நம்ம நிறையா நல்ல விஷயங்களெல்லாம் வந்து பேச போகிறோம். அண்ட் அஸ்ட்ராலாஜிக்கலாக நிறையா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Thank you so much. நமஸ்காரம்.